வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் ஓர் கவிதை. இது உங்களுக்காக கவிதை இணைந்த இதயங்கள். கவிதை இணைந்த இதயங்கள். கணவன் காதலன் நண்பன் தோழன் யாரால் முடியும்? அது உன்னால் முடியும். கணவன் மனைவி உயிர்கள் இரண்டும் ஒன்றானது, ஒரே பாதையில் பயணம் வென்றானது. சந்தோஷம் என்பது சிரிப்பில் இல்லை, அதன் புரிதலில் உண்டு. அவன் கண்களில், கனவுகளில், கைகளின் உறுதியில் காணப்படும் பாச பிணைப்பில் உண்டு. ஒவ்வொரு நாளும் நாம் என்ற வார்த்தை ஒளிர வேண்டும், அது வாழ்க்கையில் நிலைக்க வேண்டும். சண்டைகள் வந்தால் சமாதானமாக வேண்டும். புரிதலின் தொடக்கமே வாழ்க்கையின் வெற்றியாக வேண்டும். பிள்ளைகள் வளர்ந்தாலும் வயது மாறினாலும் காலம் சென்றாலும் காதல் மலர வேண்டும், பூவாய் பூக்க வேண்டும். நானும் நீயும் நாட்கள் ஒவ்வொன்றும் நன்றி எனும் சொற்களால் நிரம்ப வேண்டும். அன்பு வானம் வரை வளர வேண்டும். இணைந்த இதயங்கள் வெற்றியாக ஓங்க வேண்டும். கணவன் காதலன் நண்பன் தோழன் யாரால் முடியும்? அது உன்னால் முடியும். கணவன் மனைவி உயிர்கள் இரண்டும் ஒன்றானது, ஒரே பாதையில் பயணம் வென்றானது. சந்தோஷம் என்பது சிரிப்பில் இல்லை, அதன் புரிதலில் உண்டு. அவள் கண்களில், கனவுகளில், கைகளின் உதையில் காணப்படும் பாச பிணைப்பில் உண்டு. ஒவ்வொரு நாளும் நாம் என்ற வார்த்தை ஒளிர வேண்டும், அது வாழ்க்கையின் நிலைக்க வேண்டும். சண்டைகள் வந்தால் சமாதானமாக வேண்டும். புரிதலின் தொடக்கமே வாழ்க்கையின் வெற்றியாக வேண்டும். பிள்ளைகள் வளர்ந்தாலும் வயது மாறினாலும் காலம் சென்றாலும் காதல் மலர வேண்டும், பூவாய் பூக்க வேண்டும். நானும் நீயும் நாட்கள் ஒவ்வொன்றும் நன்றி எனும் சொற்களால் நிரம்ப வேண்டும். அன்பு வானம் வரை வளர வேண்டும். இயற்கை இணைந்த இதயத்தில் வெற்றியாக ஓங்க வேண்டும். இதயத்தில் இணைந்த இதயத்தில் வெற்றியாக ஓங்க வேண்டும், வாழ்க்கை மலர வேண்டும். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் உங்கள் கவிதைகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்புடன் அழைக்கும் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் அன்பு கவிஞன். நன்றி, வணக்கம்.